ஆதி என்னும் பராபரையே, அன்பான மனோன்மணியே, சோதி எனும் பஞ்சகத்தாலே, சொற்பெரிய கரிமுகனே, தீது நீக்கும் கந்தவளே, திருத்துகின்ற குருநாதர்களே, பதினெட்டு சித்தர்களே, பண்பான பரமசிவமே, ஓதியே ஜோதிடங்கள் உரைப்பதற்கு நாத விந்து வடிவாக நல்ல துணை ஆவீரே. உலகில் உள்ள தமிழ் பேசும் அனைத்து நல் உள்ளங்களுக்கும் மற்றும் ஜோதிட சான்றோர்களுக்கும் மூத்தோர்களுக்கும் மற்றும் ஜோதிட ஆர்வலர்களுக்கும் மற்றும் இந்த காணொலியை காணும் உங்களுக்கும் ஆஸ்ட்ரோராஜின் இனிய நல் வணக்கங்கள். தொடர் பதிவுகளாக ஒவ்வொரு கிரகத்தினுடைய காரகத்துவங்கள் என்ற தலைப்பில் இன்று மூன்றாவது பதிவாக செவ்வாய் என்ற கிரகத்தினுடைய காரகத்துவங்கள் சம்பந்தப்பட்ட கருத்துக்கள் என்று காணொலிகளாக தருகிறோம். அதில் பாருங்கள் நண்பர்களே, செவ்வாயை கூறிய காயத்ரி மந்திரம் என்று சொல்லப்படும் பொழுது அங்காரகாய வித்மகே பூமி பாலாய தீமகி தந்தோகுஜ பிரசோதயாத். இதுவே செவ்வாய் என்ற அங்காரகனின் காயத்ரி மந்திரமாக சொல்லப்படுகிறது. இந்த காயத்ரி மந்திரங்களில் ஒவ்வொரு விதமான வார்த்தைகளை பயன்படுத்தி இருக்கிறார்கள். நிறைய ஜோதிடர்கள், நிறைய குருமார்கள் நிறைய விதத்தில் வார்த்தைகளை மாற்றி மாற்றி அமைத்திருக்கிறார்களே ஒழிய அதனுடைய ஒட்டுமொத்த சாராம்சம் என்பது இதுவே. அடுத்து இந்த செவ்வாயினுடைய நட்சத்திரங்கள் என்று பார்க்கும் பொழுது மிருகசீரிசம், சித்திரை, அவிட்டம். இந்த செவ்வாயினுடைய தசாபுத்தி என்று பார்க்கும் பொழுது ஏழு வருடங்களை கொண்டுள்ளது. இது ஒரு சிகப்பு நிறக்கோள் என்று சொல்லப்படுகிறது. இது பூமியிலிருந்து சுமார் இருபத்தி ஒன்பதாயிரம் கோடி கிலோமீட்டர் தூரத்தில் இருப்பதாக முன்னோர்கள் சொல்லியுள்ளார்கள். அது நடைமுறை அறிவியலும் ஏற்றுக்கொள்கிறது. அடுத்து இந்த செவ்வாய் சார்ந்த விஷயங்களை பஞ்சாங்கம் எப்படி சொல்லுகிறது, பஞ்சாங்கத்தில் சொல்லப்பட்ட காரகத்துவங்கள் என்ன என்ன என்று பார்க்கும் பொழுது பாலில் ஆண்பாலாகவும் இனத்தில் சத்திரிய குணத்தை கொண்டவனாகவும் நவரத்தனங்களில் பவளமும் தேர் தேர் சம்பந்தப்பட்ட வகை வாகனங்கள் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அன்னத்தையும் குறுகியவர் அல்லது கொல்லமானவர் என்றும் சொல்லப்படுகிறது. குணத்தில் பித்தமும் அதே சமயத்தில் மந்திரங்களை சொல்லக்கூடியவர்களும் சிகப்பு நிறம் உள்ளவர்களும் செம்பு உலோகத்தை கொண்டவரும் வைத்தீஸ்வரன் கோயிலை தன்னுடைய பரிகாரஸ்தலம் கொண்டதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த செவ்வாய்க்கு பிடித்தமான மலர் என்று பார்க்கும் பொழுது செண்பக மலர். செவ்வாய்க்குரிய விருட்சம் என்று பார்க்கும் பொழுது கருங்காலியும், செவ்வாயினுடைய ஆதிக்கம் பெற்ற திசை என்று பார்க்கும் பொழுது தெற்கும், செவ்வாய் ஒரு ராசியை தோராயமாக கடக்கும் காலம் ஒன்றரை மாதம் என்றும் சொல்லப்படுகிறது. செவ்வாய்க்கு கதிர் என்று சொல்லப்படும் பொழுது அல்லது எண் மதிப்பீடு என்று சொல்லும் பொழுது ஒன்பது என்ற எண்களை கொண்டுள்ளது. ஆக ஒரு கிரகம் ஒன்பது என்று எண்ணங்களை கொண்ட சூழ்நிலை வரும் பொழுது ஒன்பது என்ற ஒரு அற்புதமான எண் எந்த ஒரு எண்ணோடு கூட்டியாலும் குறைத்தாலும் அல்லது சேர்த்தாலும் ஒரே மாதிரியான பலன்களை அந்த சேரும் எண்ணுக்கு தந்துவிடுகிறது என்பது நடைமுறையில் காண முடிகிறது. ஆக இந்த செவ்வாயினுடைய குணாதிசயம் நிறைய இடத்தில் செவ்வாய் அந்த குணாதிசயம் பெற்ற மனிதனிலிருந்து பிரிந்து விட்டாலும் வாழ்க்கையை பெருச பெரிதாக பாதிப்பதில்லை, சேர்த்து கொண்டாலும் பெரிதாக பாதிப்பதில்லை என்பதை நடைமுறையில் காண முடிகிறது. அடுத்து இவர்களுடைய இந்த செவ்வாய் என்ற கிரகத்தின் தாய் தந்தையாக சாஸ்திரத்தில் அல்லது நவகிரகங்களின் வரலாறில் சொல்லப்பட்டது பரத்துவாசருக்கும் தேவமாது என்ற ஒரு பெண்ணுக்கும் பிறந்ததாக சொல்லப்படுகிறது. ஆக இந்த செவ்வாயில் செவ்வாயினுடைய தன்மை என்று பார்க்கும் பொழுது சற்று ஏற்ற இறக்கம் உள்ளதாகவே நடைமுறையில் காண முடிகிறது. அடுத்து காரகத்துவங்கள் என்று பார்க்கும் பொழுது உறவுகள் சம்பந்தப்பட்ட காரகத்துவம் என்று பார்க்கும் பொழுது சகோதரன், கணவன், உடல் வலிமை, மன வலிமை, காவல்துறை, இராணுவம், காவல்துறை, வெட்டுக்காயம், தழும்பு, வீரம், பூமி, நிலம், இரத்தம், பல், கூர்மையான ஆயுதங்கள், பெரிய நிலையில் உள்ள விளையாட்டு திடல், படுக்கையறை, அடுப்பு, மின்கரை, கற்கள், தூண்கள், மலைகள், துப்பாக்கி குண்டு, கத்தி, கத்தரிக்கோள், வேல், திரிசூலம், ஊசி, முள், அம்பு, முக்கோணம் போன்ற வடிவங்களை கொண்டுள்ளதாகவும் தன்மையுள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. செவ்வாயினுடைய ஆதிக்கம் பெற்ற இடங்கள் என்று பார்க்கும் பொழுது ஆயுதக்கூடம், கசாப்பு கடை, தச்சுப்பட்டறை, கொல்லுப்பட்டறை போன்ற இடங்கள், அதாவது நெருப்பு அதிகமாக பயன்படுத்தப்படும் இடம், அதே சமயத்தில் அதிகமான உழைப்புகள் கொண்ட இடம் என்று பார்க்கும் பொழுது செவ்வாயினுடைய ஆதிக்கம் பெற்றதாகவே காணப்படுகிறது. அடுத்து மரங்கள் என்று சொல்லும் பொழுது வேம்பு, வேலிக்கருவை, கருங்காலி, நறுவெளியன் மற்றும் முள் உள்ள அனைத்து மரங்களும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. காய்கறிகளில் துவரை, பாகற்காய், முருங்கைக்காய், பீட்ரூட், கருப்பு கட்டி, சிகப்பு நிற பழங்கள் மற்றும் கிழங்குகள் மற்றும் பீட்ரூட், கேரட்டு உள்பட அனைத்து பூமிக்கு கீழே விளையக்கூடிய நீர் தன்மையுள்ள அல்லது இரத்தத்தை விருத்தி செய்யக்கூடிய தன்மையுள்ள சக்திகள் கொண்ட அல்லது வைட்டமின்கள் கொண்ட அனைத்து கிழங்கு வகைகளும் செவ்வாயினுடைய ஆதிக்கம் பெற்றவையாக காணப்படுகிறது. அடுத்து இனம் என்று சொல்லும் பொழுது செட்டியார், கம்மாளர், வடுகர், குயவர், வணிகர், சித்திரக்காரர், கல் வேலை செய்பவர், தச்சர், கொரியன், திராவிடன், ஆந்திர கொங்கணர், கேரள மிலேச்சர்கள் என்று சொல்லப்படக்கூடிய இனத்தை சார்ந்தவர்கள் செவ்வாயினுடைய ஆதிக்கம் பெற்றவர்களாக காட்டப்பட்டிருக்கிறது. அதற்கடுத்தது செவ்வாயினுடைய தன்மை கொண்ட பொருள்களை அடையாளம் காட்டும் விதத்தில் பவளம், விளையாட்டுப் பொருள்கள், மண்பாண்டம், அடுப்பு, மிளகாய் வத்தல், செம்பு, போர்க்கருவிகள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பயன்பாட்டு பொருள்கள் என்று பார்க்கும் பொழுது ஊசி, அடுப்பு, சீப்பு, மாவு, மாவு அரைக்கும் இயந்திரம், மசாலா அரைக்கும் இயந்திரம், கத்தி, இஸ்திரி இஸ்திரி பெட்டி அதாவது சலவை பெட்டி, மின்சார அடுப்பு, ஈட்டி, அரிவாள், தீக்குச்சி போன்ற பொருள்கள் செவ்வாயினுடைய காரகத்துவங்கள் கொண்டதாகவே அடையாளம் காட்டப்பட்டிருக்கிறது. பறவைகள் என்று பார்க்கும் பொழுது கழுகு, சேவல், வல்லூறு, பருந்து, இறைச்சி கோழி, செம்போத்து போன்ற பறவைகள் செவ்வாயினுடைய ஆதிக்கம் பெற்றவையாக காட்டப்பட்டிருக்கிறது. அடுத்து மிருகங்கள் எறும்பு, ஆடு, குரங்கு, செம்மறியாடு, ஓநாய், வேட்டை நாய், கொம்புள்ள மிருகங்கள் அனைத்தும் அல்லது மனிதனுக்கு தீங்கு விளைவிக்கும் மிருகங்கள் அனைத்தும் உயிர்கள் அனைத்தும் செவ்வாயினுடைய காரகத்துவங்கள் கொண்ட உயிர்களாகவே கருதப்பட்டிருக்கிறது. அடுத்தது தொழில் என்று பார்க்கும் பொழுது இந்த தொழில் பத்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய இரண்டு விஷயங்கள் ஒன்றிணையும் பொழுது, அந்த ஒன்றிணையும் சூழ்நிலைகள் அமையும் பொழுது எந்த எந்த மனிதர்கள் அந்த தொழிலோடு கலந்து போகிறார்களோ அவர்கள் இந்த செவ்வாய்க்கு ஆதிபத்தியம் பெற்றதை அடையாளம் காட்டுகிறது. அந்த வகையில் பார்க்கும் பொழுது காவல்துறை, இராணுவம், விவசாயம், நெருப்புத்துறை சம்பந்தப்பட்டது, மின்துறை சம்பந்தப்பட்டது, ஃபயர் சர்வீஸ், மண்பாண்டம் செய்தல், சூளை, அதாவது செங்கல் சூளை, அறுவை சிகிச்சை மற்றும் ஆயுதங்கள், கருவிகள் செய்தல், கல்லுடைத்தல் போன்ற கடின உழைப்பு கொண்ட அனைத்து தயாரிப்புகள் மற்றும் அனைத்து வகையான சீருடைகளும், அதாவது இந்த உடுத்தும் உடையை பார்த்து ஒருவன் இந்த ஜீவனத்தில் இருக்கிறான் என்று அடையாளம் சொல்லப்படும் அனைத்து சீருடை பணியாளர்களும் செவ்வாயினுடைய ஆதிக்கம் பெற்றவர்களே என்பதில் மாற்று கருத்தில்லை. இது நடைமுறையில் அப்படியே ஒத்துப்போகிறது. அதற்கு அடுத்தது செவ்வாயினுடைய ஆதிக்கம் பெற்ற ஊர்கள் என்று சொல்லும் பார்க்கும் பொழுது பார்க்கும் பொழுது ஆந்திரம், திராவிடம், சோளம், மலையாளம், கொங்கணம், விந்தியமலை பிரதேசம், பிராடநாடு, மர நர்மதா, மகாநதி, சிந்து நதிக்கரை, பீமாராவ், சிப்ரா நதி, சோனா பகுதி மற்றும் உஜ்ஜயினி, கோதாவரி, கங்கை, சிந்து, கேரளா போன்ற மிலேச்சர் பகுதிகள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அடுத்து இந்த செவ்வாயினுடைய ஆதிக்கம் பெற்ற பறவைகள் என்று பார்க்கும் பொழுது கோழி, பருந்து, மரங்கொத்தி, வண்டு இனங்கள் அல்லது விஷத்தை அதிகமாக காட்டப்படும் ஊர்வனவும் செவ்வாயினுடைய ஆதிக்கம் பெற்றவைகளாகவே காணப்படுகிறது. அதற்கு அடுத்தது இந்த செவ்வாயினுடைய ஆதிக்கம் பெற்ற ஊர்கள் என்று பார்க்கும் பொழுது தணிகை, போரூர், செங்கம், ஆண்டியப்பனூர், வேளக்கல், நத்தம், செஞ்சி, செம்மேடு, மின்னல், வேட்டல்வளம், வீரனேந்தல், வீரகலூர், வீரப்பனூர், வீராட்சிபாளையம், பிஞ்சமண்டை, ஆம்பூர் போன்ற ஊர்கள் செவ்வாயினுடைய ஆதிக்கம் பெற்ற ஊர்களாக காட்டப்பட்டிருக்கிறது. அதே சமயத்தில் பயன்பாட்டு பொருள் என்று பார்க்கும் பொழுது பஞ்சு, கம்பளி, தோல், எண்ணெய், அவரை, கோதுமை, கேழ்வரகு, மல்லி, உலர்ந்த பயிர் வகைகள் அனைத்தும் மற்றும் கரும்பு மற்றும் மிருகத்தினுடைய அனைத்து வகை மிருகங்களினுடைய இறைச்சிகள் போன்றவை இந்த செவ்வாயினுடைய ஆதிக்கம் பெற்றதாக கருதப்படுகிறது. அதாவது ஒரு எந்த ஒரு தின்பண்டத்திலிருந்து இரத்தம் சார்ந்த விஷயங்களும் கொழுப்பு சார்ந்த விஷயங்களும் தென்படுகிறதோ அந்த அத்தனை வகை உணவுகளும் அதோடு காரம் சேர்த்த உணவுகளும் செவ்வாயினுடைய ஆதிக்கம் பெற்றவையே என்று கருதப்படுகிறது. அடுத்து நோய்கள் என்று பார்க்கும் பொழுது பல் சம்பந்தப்பட்ட நோய்கள், எலும்பு சம்பந்தப்பட்ட வலிகள், தலைவலி மற்றும் மூளைக்கு செல்லும் இரத்த குழாய் சம்பந்தப்பட்ட நரம்புகள் அதற்கு அடுத்தது இரத்த சோகை, இரத்தத்தில் இருக்கக்கூடிய ஏற்ற இறக்கங்களை அடையாளம் காட்டக்கூடியது அல்லது இரத்தத்தில் சிவப்பணுக்கள் வெள்ளை அணுக்கள் என்ற இருவகை அணுக்களினுடைய எண்ணிக்கையினுடைய கூடுதல் குறைவது போன்ற விஷயங்கள், இரத்தத்தினுடைய ஆதிக்க வீரியம் குறையும் பொழுது ஏற்படக்கூடிய ஏற்ற இறக்கங்கள் அனைத்தையும் செவ்வாயினுடைய நோய்கள் என்று கருதப்படுகிறது. அடுத்து செவ்வாயினுடைய ஆதிக்கம் கொண்ட பார்வைகள் என்று பார்க்கும் பொழுது நான்கு, ஏழு, எட்டு என்ற இந்த மூன்று பார்வைகள் இருக்கிறது. இதில் ஒவ்வொரு கிரகத்திற்கும் சப்தம பார்வை என்பது பொதுவான விஷயமே. அந்த வகையில் பார்க்கும் பொழுது சப்தம பார்வை பெரிய ஏற்ற இறக்கங்களை தருவதில்லை. இது நடைமுறை அனுபவம். நான்காம் பார்வை என்பது சுகம், சந்தோஷம், கௌரவம், செல்வாக்கு, மரியாதை, சொத்துக்கள் மற்றும் சுகத்தையும் சந்தோஷத்தையும் கௌரவத்தையும் அதிகப்படுத்தக்கூடிய தன்மையுள்ளது நான்காம் பார்வை. எட்டாம் பார்வை என்பது பொதுவாகவே எட்டாம் பார்வை என்பது செவ்வாய்க்கு கர்ண கடோரமானது, இழப்புக்கள், அவமானம், அதே சமயத்தில் பலமான நஷ்டங்கள் மற்றும் கேவலமான மரியாதை குறைவுக்குரிய செயல்களையும் அடையாளம் காட்டுவதற்கான சந்தர்ப்ப சூழலை உருவாக்குகிறது. இதில் எட்டாம் இடத்துக்கு ராகு, செவ்வாய், சனியனுடைய சம்பந்தங்கள் ஒருங்கே அமர்ந்து அவர்களுடைய தசாபுத்தி நடக்கும் காலம். இந்த ஒருங்கு அமைந்த நிலையில் உள்ள அந்த ராசி கட்டத்தில் கோச்சார ராகு கிடக்கும் பொழுது ராகு திசை செவ்வாய் புத்தி சனியினுடைய அந்தரமோ, சனி திசை செவ்வாய் புத்தி ராகுவனுடைய அந்தரமோ நடக்கும் பட்சத்தில் அந்த மனிதன் அவனுடைய பிறப்பில் இதுவரையில் பார்க்காத வித்தியாசமான அனுபவங்கள், அதாவது வேதனை கலந்தது, இழப்பு சம்பந்தப்பட்டது, அவமானம் சம்பந்தப்பட்டது போன்ற விஷயங்களை அள்ளி தெளித்து விட்டு செல்லு செல்லுவதை நடைமுறையில் காண முடிகிறது. ஆக இது மட்டுமல்ல, இன்னும் எண்ணற்ற விஷயங்கள், அதாவது செம்மண் பூமி சம்பந்தப்பட்டது, சிவந்த நிறம் உள்ளவர்கள், இவர்கள் அனைவரும் செவ்வாயினுடைய ஆதிக்கம் பெற்றவர்களே என்பதை நடைமுறையில் காண முடிகிறது. சரி நண்பர்களே, மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் எம்.இராஜரத்தினம். என்னை தொடர்பு கொள்ள விரும்புபவர்களுக்காக ஓ அலைபேசி எண் என்று சொல்லும் பொழுது ஒன்பது ஏழு எட்டு எட்டு ஒன்பது ஏழு இரண்டு ஒன்பது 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 மற்றும் ஒரு எண் ஒன்பது ஏழு ஒன்பது ஒன்பது மூன்று ஒன்பது ஒன்பது ஆறு நான்கு ஒன்பது. சரி நண்பர்களே, தங்கமான் மழுவோடேந்தி தன்மதி தலையில் கொண்டோன் மங்கையர் பதிக்குச் சொன்ன மாமொழி ஜோதிடத்தை இங்கு யாம் உரைப்பதற்கோர் இமை என்னும் பிழை வராமற்காக்க.